Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். அங்கே ஒரு டைட் டப்பா அலம்பி வச்சுருக்கேன்ல, அதை காமிக்கிறேன் பாருங்கோ. இது நம்ம வந்து 5 லிட்டரோ 6 லிட்டரோ லிக்விடு வாஷிங் இது இருக்கு இல்லையா, வாஷிங் லிக்விடு, அதை வந்து நான் இப்படி கட் பண்ணிட்டேன். அடியிலலாம் 4 ஓட்டை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் மண்ணை ஃபில் பண்ணி ஏதாவது ஒரு செடி வைக்கலாம். ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இங்கே ஏதாவது ஒரு சும்மா ஒரு ட்ராயிங் மாதிரி பண்ணிட்டு வச்சா பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். தூக்கி போடுறதுக்கு பதிலாக கண்டிப்பாக பாவம் நிறையா பேர் அதை எடுத்துன்னு போய் ஏதாவது விற்று 5 ரூபா 10 ரூபா வாங்கிப்பா பாவம். நான் சம்டைம்ஸ் அப்படியும் கொடுத்துருவேன், எல்லாத்தையும் பண்ண மாட்டேன். ஸோ இப்படியும் பண்ணலாம். அந்த மேல் பார்ட் இருக்கு இல்லையா, இந்த பார்ட்டை வந்து நீங்கள் இப்போ சின்னதாக ஏதாவது ஒரு பாத்திரத்துக்குள்ளே சாமான்கள் போடணுன்னா இது இங்கே வச்சுட்டு நீங்கள் ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா வண்டியில் போட்டு வச்சேன்னா எங்கேயாவது பெட்ரோல் தீர்ந்து போச்சு, 1 லிட்டர் பெட்ரோல் பாட்டிலில் வாங்கிட்டு வந்தேன்னா குத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹாய் ஆல். ஸோ இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்க, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்கு. என் ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே மண்டே. ஸோ அவளுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும். அதனால நாங்கள் வெளியில போகலான்னு ஒரு ஐடியா இருக்கு. நியர்பை தான், இங்கே தான். பட் நம்மளுடைய வேலைகள் முடிச்சுட்டுலாம் போகணும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு தொகையல் குழம்பு, ஒரு காய், இதெல்லாம் தான் இருக்க போகிறது. என்ன பண்ண போறேன் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கோ. எனக்கு வந்து நீங்க லைக் பண்றதுனாலயோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்றதுனாலயோ காசு கிடைக்காது. தயவு செய்து எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஏன்னா 2000 பேர் பார்த்தா அதுல 100 பேர் தான் லைக் வருது. எனக்கு அனாலிட்டிக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால நிறைய பேர் அப்படியே ஸ்கிப் பண்ணி வேற பாக்குறதுனால அந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவா காட்டுறது. தயவு செய்து நீங்க ஸ்கிப் பண்ணி பாக்குறதே என்னால அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு லைக் போட்டுட்டு பார்க்கலாம் இல்லையா? இவ்வளவு எஃபோர்ட் போட்டு ஒரு வீடியோ போடுறச்சு ஒரு லைக் கிடைச்சதுன்னா என்கரேஜ்மெண்டா இருக்கும். அந்த லைக்னால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னாக்கா, அந்த யூடியூப் என்ன பண்ணும் அல்கிரிதம், ஓகே இந்த வீடியோக்கு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு இன்னும் 4 பேருக்கு அதை சஜஷன்ல அனுப்பும். ஸோ அதுலேருந்து ஒரு 4 பேர் பாப்பா, அதுலேருந்து எனக்கு 4 ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அவ்வளவுதானே தவிர வேற எதுவுமே ஒரு லைக் போட்டா எனக்கு இவ்வளவு ரூபாய் கிடைக்கும் அவ்வளவு ரூபாய் கிடைக்கும்ன்றது இல்லவே இல்லை. ஒன் மோர் திங், அதுல வந்து என்னமோ ஒண்ணு வருதே வார்த்தை, ஹைப்புன்னு ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. அதுல வந்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உள்ள போயிட்டு ஹைப்புன்னு போட்டாக்கா அதுவும் என்னமோ ஒண்ணு கொடுக்கறது. எனக்கு அதை பத்தின டீடைல்ஸ் தெரியல. பைசா இல்ல, அகைன் அந்த என்கேஜ்மெண்ட், அந்த ஹைப்புன்றது வந்து அகைன் வந்து ஒரு எனக்கு டீட்டெயில்ஸ் ரொம்ப தெரியல. அது வந்து உங்களுக்கு திருப்பி நிறைய பேருக்கு சஜஷன்ல கொடுக்குன்றது தான் நான் நம்பின்னு இருக்கிறது. ஸோ அது மாதிரி அந்த ஹைப்புமே நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா எனக்கு ஒரு பாயிண்ட் மாதிரி கிடைக்கிறது. அந்த பாயிண்ட்டை வச்சு அது வந்து நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்றது. வாரத்துல 3 தடவை தான் உங்களால ஹைப் பண்ண முடியும். எனக்கு இல்லை, யாருக்கு கொடுத்தாலுமே நீங்க வந்து 3 தடவை தான் அதை வந்து யூஸ் பண்ண முடியும். திருப்பி அகைன் அடுத்த வாரம் அது நியூவா ஓப்பன் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் நான் இப்போ கத்துன்னு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா அகைன் லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு உண்டான தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் இதுதான். ஸோ 2 நாள் முன்னாடி சின்ன வெங்காயம் கிடச்சிது ஸ்டார் பஸாரில். அவ்வளவு நல்லா இருந்தது பாருங்களேன், எவ்வளவு சைஸாக இருக்கட்டும் ஹெல்த்தியாக இருந்தது. ஸோ அதனால் அதை வச்சு இன்னொன்று இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு டப்பாவில் கொட்டினேன். அளவு கொஞ்சம் கூட இருந்ததா, சரி மிச்சத்தை கவரில் வைக்கிறதுக்கு பதிலாக இதை வச்சு ஒரு ஐட்டம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி அப்படி தான் தோணித்து மெனு. கத்திரிக்காய் ரொம்ப நாள் கத்திரிக்காயை ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கருப்பு விதை வந்துடுறது. ஸோ அதனால் அதையும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி உண்டான லஞ்ச் மெனுவை கிடுகிடுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. நம்ம முதல்ல பண்ண போகிறது வந்து பருப்பு தொகையல். இது வந்து துவரம் பருப்பு, அதுக்குள்ளே இன்னும் ஒரு பூச்சி. ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு, 2 தக்காளி, ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, பியாடிகை சில்லி கலருக்கு, பூண்டு கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெப்பர், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு எடுத்துட்டுருக்கேன். இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கொஞ்சம் கடலெண்ணெய் குத்திக்கலாம். அடுப்பு ஆல்ரெடி ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதோட கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கணும், உப்பு எல்லாமே இருக்குது. இதில் வந்து எண்ணெயை குத்திட்டேன் பை மிஸ்டேக்கு. ஸோ அதனால் பக்கத்தில் இன்னொரு வாணலி வச்சுன்ட்டு துவரம் பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது இன்னொரு மெத்தடும் பண்ணலாம். அதாவது இதை வந்து குக்கரில் போட்டு, குக்கர்லேயோ இல்லைன்னா நேரையோ போட்டு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பருப்பு தெரியும் பார்த்தீங்களா, முழிச்சுன்னு நிற்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பருப்பு முழுசாகவே இருக்கிற மாதிரி இருக்கணும், மசியாமல். அந்த மாதிரி வேக விட்டும் எடுத்துக்கலாம். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், நல்லா வறுத்துட்டு வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அலம்பி எடுத்துட்டுருவேன். அப்புறம் இந்த சாமான்கள்லாம் வதக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைப்பேன். ஸோ அதனால் இந்த பக்கம் இதை வானொலியில் துவரம்பருப்பை செவக்க வறுத்துண்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் சுட்டுன்னு இருக்கு. இதில் வந்து கடுகு, ஜீரகம், மிளகை போட்டுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து நான் இப்போ பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு நல்லா பொரியட்டும். பச்சை மிளகாயை முழுசாக போட்டுருக்கேன், கேர்ஃபுல் வெடிக்கும்.
ஸோ இது கொஞ்சம் நல்லா பரபரான்னு பொரியட்டும். ஸோ மிளகாலாம் நல்லா வறுத்து புஸ்ஸுன்னு ஆகிடுத்து, உப்பின்றது எல்லாம். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், டைம் எடுக்கும். துவரம்பருப்பு பார்த்தேன் அப்படின்னாக்கா நல்லா கலர் செவக்க ஆரம்பிச்சிடுத்து, வாசனையும் வர ஆரம்பிச்சிடுத்து. இதுக்கு மேலே இதை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாத்திரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் பருப்பை அலம்பி எடுத்துக்கலாம். உப்பு, வெங்காயத்தோட கலர் கொஞ்சமாக டிரான்ஸ்பரண்ட் கலர்ஸ் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின்னு இருக்கு. நான் இப்போ வந்து பருப்பை அலம்பிட்டேன். அலம்பின பருப்பை வந்து நான் இப்போ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். அதோட கொஞ்சம் புளி சேர்த்துன்றலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும், ஜாஸ்தி வேண்டாம். இந்த மாதிரி குரணை மாதிரி ஃபஸ்ட்டு உடச்சின்ட்டு இப்போ நம்ம இது வந்து நல்லா வதங்கி எடுத்து ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் இதோட சேர்த்து போட்டு அரைச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. அரைச்சாச்சு. ரொம்ப மசியாக அரைக்கக்கூடாது, கரக்கரான்னு அரைச்சா போதும். நான் இதை இப்போ வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பருப்பு தொகையல் மணக்க மணக்க வெரி எம்மியாக ரெடியாக இருக்குது. 100% மஸ்ட் ட்ரை ஐட்டம் இது. துவரம் பருப்பு பருப்பு தொகையல் நமக்கு ரெடியாக எடுத்து அடுத்தாப்பில் வேர்க்கடலை குழம்பு பண்ணிக்கலாம்.
ஸோ எண்ணெய் வச்சுருக்கேன் வானொலியில், நல்லெண்ணெய் தான் எடுத்துட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம், வேர்க்கடலை, புளி ஜலம், அதுக்கப்புறமா குழம்பு பொடி, that is sambar பொடி. இதுக்கு நான் சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுவேன், ஆற்றுல ரெகுலராக பண்ணுற சாம்பார் பொடி. இப்போ கடுகு வெந்தயம் போட்டுன்றலாம், பொரியட்டும். என் பொண்ணோட மோஸ்ட் ஃபேவரேட் குழம்புனாக்கா வேர்க்கடலை குழம்பு. எப்போ பார் சொல்லுவாள், வேர்க்கடலை குழம்பு பண்ணி கொடுத்துரு பண்ணி கொடுத்துருன்னு. அவள் ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு கூட காத்தால வேர்க்கடலை குழம்பே பண்ணிவிடும், நான் திருப்பி எவ்வளோ நாள் மிஸ் பண்ணுவேனோ எனக்கே தெரியாதுன்னா. ஸோ காத்தால அவளுக்கு தனி வேர்க்கடலை குழம்பு தான் பண்ணி கொடுத்தேன். சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி ரெண்டுமே சேர்த்து போட்டுடுறேன்.
சரி, சில பேர் வந்து சாம்பார் பொடியை கடைசியில் போட்டால் வாசனை வரும் அப்படின்வா, அதுவும் ஒரு மெத்தடு. பட் எனக்கு அந்த எண்ணெயில் பொரியரிச்ச ஒரு அலாதி தனி டேஸ்ட் இருக்குது, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. வேணுங்கிறவா மேலே கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை, எது கன்வீனியன்ட்டோ. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும், அப்போ தான் வேர்க்கடலையும் கொஞ்சம் வேகும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுப்பை சின்னதாக வச்சிடலாம். கூடவே பக்கத்தில் சாதத்தை வச்சுட்டு அப்புறமா கடைசியாக கத்திரிக்காயை வதக்கலாம். ஸோ குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு, நம்ம சாதத்தை வச்சிடலாம். என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே. ஸோ அவளுக்கு ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணணுமா, கூட வாங்குன்னு சொன்னான். ஸோ அதனால் சாதம் வச்சுட்டேன் நான். கொஞ்சமாக வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் போட்டால் தான் இந்த குழம்பு டேஸ்ட்டே. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்துனா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கடலை குழம்பு ரெடி. ஸோ பாருங்க, குழம்பு எப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் தான் குழம்பு தேன் கதலி மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளியோட ரானஸ் இல்லாமல் வெல்லத்தோட கலந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நமக்கு குழம்பு ரெடி. நான் ஆஃப் பண்ணி விடுறேன். அடுத்தாப்புல கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், வதக்கின்றலாம். ஸோ கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு வந்து இந்த தொகையலுக்கு வதக்கின்றேன் இல்லையா, அதே வாணலியே அப்படியே எடுத்துன்ட்டேன். கத்திரிக்காய் ரெடியாக எடுத்து நம்ம பேசிக்கான தாளிப்புகள் தான். கடுகு பொரியட்டும். காக்கா கத்துறதே, யாராவது வருவாளோ? முன்ன காலத்துலலாம் நம்ம வந்து காக்கா கத்தினா விருந்தாளி வருவா, இல்லைன்னா தபால் வரும் அப்படின்வா. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது யாராத்துக்கு வருவா? நம்பாத்துக்கு வருவாளா, மாடியாத்துக்கு வருவாளா, கீழாத்துக்கு வருவாளா? மரத்தில் கத்தின்னு இருக்கு, காம்பவுண்ட் மேலே உட்காந்து யாராத்துக்கு கெஸ்ட்டு வர போகிறாளோ தெரியல. ஸோ கடுகு பொரிஞ்செடுத்து பருப்பெல்லாம் செவக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம். கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணின்னு இருக்கேன். வதக்கலுக்கு ஜென்ரலாகவே இந்த மாதிரி போட்டுட்டேன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கினெல்லாம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம எங்கள் அம்மாலாம் இப்படி தான் பண்ணி கொடுப்பா. ஒன்று பொடி போட்ட காய் பண்ணுவாள், அப்படி இல்லைன்னா வெறும் வதக்கல் பண்ணுவாள், இல்லைன்னா சில நேரங்களில் தேங்காய் போட்ட காய் பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்போல்லாம் தளிகைகள். மினிமலாக 4 வெரைட்டி இருக்கும். திங்கக்கிழமை இது, செவ்வாய்க்கிழமை இதுன்னு திருப்பியும் திங்கக்கிழமை வந்தால் அதே மெனு வந்துடும். இப்போல்லாம் நம்ம எவ்வளோ வெரைட்டிஸ் பண்ணுறோம், எப்படி சாப்பிட்றோம். ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு டிஷ்ஷஸ் பண்ணி எவ்வளோ வெரைட்டிஸ் சாப்பிட்றோம் இப்போல்லாம். ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறமா உப்பு போடலாம். லேசாக வதங்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ உப்பு போட்டுடலாம். இன்னும் நல்லா சுருங்கணும். ஸோ நல்லா சாஃப்டாக எடுத்து இதுக்கு மேலே குழைய ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ தேங்காயை ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரட்டு பெரட்டு அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு தேங்காய் போட்ட கத்திரிக்காய் வதக்கல் ரெடி. இன்றைக்கு உண்டான தளிகை சுட சுட ரெடியாக எடுத்து சுட சுட சாதம் இருக்குது. அப்புறமா வேர்க்கடலை போட்டு வத்த குழம்பு அப்படியே தேன் கதலி மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. அதே போல் துவரம்பருப்பு தொகையல் அரைச்சிருக்கேன். கத்திரிக்காய் வதக்கல் தேங்காய் போட்டது. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் தளிகை. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.